அனைவருக்கும் வணக்கம். எட்டு வகையான வைட்டமின் பி குடும்பத்தில் வைட்டமின் பி டுவெல் மிக முக்கியமான வைட்டமின் ஆகும். இது Cobalamin என்றும் அழைக்கப்படுகிறது. வைட்டமின் பி டுவெல் நமது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. வைட்டமின் பி டுவெல் புதிய சிவப்பு இரத்த அணுக்களை உற்பத்தி செய்ய உதவுகிறது. உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருக்க இந்த வைட்டமின் மிகவும் அவசியம். உடலில் உள்ள நரம்பு செல்களை சரியாக பராமரிக்க இந்த வைட்டமின் தேவை. உடலின் அடிப்படை கட்டமைப்பான டிஎன்ஏயை பராமரிக்கவும் கட்டுப்படுத்தவும் வைட்டமின் பி டுவெல் உதவுகிறது. உடல் எடையை சீராக வைத்துக்கொள்ள இந்த வைட்டமின் தேவை. மூளை சுறுசுறுப்பாக செயல்பட உதவுகிறது. ஞாபக மறதி ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. உடலில் சோர்வு ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. மனச்சோர்வு மற்றும் மன அழுத்தம் வராமல் பார்த்து கொள்கிறது. வைட்டமின் பி டுவெல் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. அதிகப்படியான மதுப்பழக்கம் இருந்தால் வைட்டமின் பி டுவெல் பற்றாக்குறை ஏற்படும். வயிற்றில் உற்பத்தியாகும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் குறைவாக உற்பத்தியானால் வைட்டமின் பி டுவெல் பற்றாக்குறை ஏற்படும். இரைப்பை மற்றும் குடல் செயல்பாடுகளில் பாதிப்பு ஏற்பட்டால் வைட்டமின் பி டுவெல் பற்றாக்குறை ஏற்படும். வைட்டமின் பி டுவெல் பற்றாக்குறையை ஒரு சில அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். வைட்டமின் பி டுவெல் பற்றாக்குறையின் முக்கியமான அறிகுறி உடல் சோர்வுதான். பல்வேறு நரம்பியல் பிரச்சனைகள் மற்றும் உளவியல் பிரச்சனைகள் வைட்டமின் பி டுவெல் பற்றாக்குறையின் மற்ற அறிகுறிகள் ஆகும். வைட்டமின் பி டுவெல் பற்றாக்குறையை தெரிந்து கொள்வதற்கு டாக்டரை அணுகி அவரது ஆலோசனையின் பேரில் இரத்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். வைட்டமின் பி டுவெல் பற்றாக்குறை இருந்தால் உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். அனீமியா எனப்படும் இரத்த சோகை நோய் தாக்கும். கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். பல்வேறு நரம்பியல் பிரச்சனைகள் வரும். தசைகள் பலவீனமடையும். உமிழ் நீர் சுரக்காது. வாய்ப்பகுதியில் வறட்சி ஏற்படும். வாயில் புண்கள் வரும். ஜீரண மண்டலத்தின் செயல்பாடு பாதிக்கப்படும். உண்ட உணவு சரியாக ஜீரணமாகாது. குமட்டல் மற்றும் வாந்தி ஏற்படும். அதிகமான வயிற்றுப்போக்கு ஏற்படும். சிவப்பு இரத்த அணுக்கள் உற்பத்தி குறையும். இதனால் திசுக்கள் மற்றும் உடல் உறுப்புகள் போதுமான ஆக்சிஜனை பெற முடியாது. இதன் விளைவாக உடல் உறுப்புகள் அனைத்தும் சரியாக செயல்பட முடியாது. உடலில் சோர்வு ஏற்படும். எந்த பணியையும் சரியாக செய்ய முடியாது. கைகள் மற்றும் கால்களில் உணர்வு இருக்காது. உடல் எடை குறைந்துவிடும்.
மூளையின் செயல்பாடு பாதிக்கப்படும். ஞாபக மறதி ஏற்படும். மனச்சோர்வு மற்றும் மனக்குழப்பம் ஏற்படும். மனநலம் பாதிக்கப்படும். எனவே வைட்டமின் பி டுவெல் பற்றாக்குறை இல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு வைட்டமின் பி டுவெல் நிறைந்த உணவுகளை நாம் உட்கொள்ள வேண்டும். பீட்ரூட், கீரைகள், காளான்கள், உருளைக்கிழங்கு, மஞ்சள் பூசணிக்காய் ஆகியவற்றில் வைட்டமின் பி டுவெல் உள்ளது. மாம்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம் போன்ற பழங்களில் வைட்டமின் பி டுவெல் உள்ளது. பாதாம் உட்பட பல்வேறு நட்ஸ் வகைகளில் வைட்டமின் பி டுவெல் உள்ளது. பால் மற்றும் பால் பொருட்களில் வைட்டமின் பி டுவெல் உள்ளது. முட்டை, இறைச்சி, கோழி, மீன்கள் ஆகியவற்றில் வைட்டமின் பி டுவெல் உள்ளது. இந்த உணவுகளை நாம் உட்கொண்டு வந்தால் வைட்டமின் பி டுவெல் பற்றாக்குறை ஏற்படாது. இந்த உணவுகளை உட்கொண்டும் வைட்டமின் பி டுவெல் பற்றாக்குறை இருந்தால் டாக்டரை அணுகி தக்க மருந்துகள் மூலம் வைட்டமின் பி டுவெல் பற்றாக்குறையை சரி செய்து கொள்ளலாம். வைட்டமின் பி டுவெல் பற்றாக்குறையை சரி செய்துவிட்டால் நமது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.